சொல்லாம எடுத்திருக்கலாம். இங்க கொண்டாந்து போட்டுட்டு இருக்க வேண்டிய தேவையில்லை. அவர் எடுத்துக்கொள்ள நினைச்சாருன்னு சொன்னா வீட்டுல தெரியாம வச்சுப்புட்டு பிற இவ்வளவுதான் தந்தாங்கன்னு சொன்னா அது ஒண்ணு சொல்லிட்டு போயிடலாம். அவர் என்ன பண்றாருன்னா அல்லாஹ்வுக்கு பயந்து, இது அல்லாஹ்வுடைய சொல்ல இந்த இருக்கு ரெண்டு லட்ச ரூபா இருக்குது, உதாரணத்துக்கு ரெண்டு லட்ச ரூபா கூட ரெண்டு லட்ச ரூபா இருக்கு, இந்த எனக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க இந்த இருக்குன்னு காட்டுறாரு. காட்டினவன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னாங்க தெரியுமா? ஹல்லா ஜலச ஃபீ பைத்தி அபீஹி, இவர் வந்து ஒரு வாப்பா வீட்டுல உட்கார்ந்து இருக்க கூடாதா, அல்லது உம்மா வீட்டுல உட்கார்ந்து இருக்க கூடாதா? உட்கார்ந்துட்டு அப்ப இந்த ரெண்டாயிரம் ரூபாய் வருதான்னு பார்க்க கூடாதா? அட நீ வீட்டுல உட்கார்ந்தா கிடைச்சுக்க மாட்டேன் ரெண்டாயிரம் ரூபாய், நீ போனதுக்கு தானே உனக்கு தந்தா, நீ உங்க வீட்டுல உங்க அப்பா வீட்டுல இருந்தா அந்த ரெண்டாயிரம் ரூபாய் தேடி கொண்டாந்து உங்களுக்கும் தருவாங்களோ, உங்க உம்மா வீட்டுல இருந்தா கொண்டாந்து ரசூல் அப்படி கேட்கறாங்க. அல்லா ஜலச ஃபீ பைத்தி அபீஹி அவ பைத்து உம்மிஹி, பாப்பா வீட்டுல உம்மா வீட்டுல நீ இருந்தேன்னு சொன்னா உங்களை தேடிக்கிட்டு வந்து உங்களுக்கு அன்பளிப்பு தருவாங்களோ, போடு இதுல எல்லாத்தையும் அப்படின்ட்டாங்க. அப்ப ஏன் இந்த மாதிரி இந்த மாதிரி தருவது எதுக்கு தருவாங்க தெரியுமா? நீங்க இந்த கணக்கை சரியா பார்க்காம இருக்கிறது தான் தருவாங்க. நீங்க போனீங்கன்னா இருந்தாங்க, நீங்க துருவி துருவி விசாரிக்க கூடாதுங்கிறதுக்காக வேண்டி இதை நீங்க வச்சுக்கிறீங்க, இந்தாங்க சக்காத்துன்னு சொல்லி தந்துருவாங்க. அப்ப நீங்க ஏதோ ஒரு நோக்கத்தை தான் கொடுப்பாங்க. அதனால பொது காரியத்திற்கு இறங்கக்கூடிய நேரத்துல உங்களை வந்து சவுதிக்கு போய் ஏதாவது வசூல் பண்றாங்க, தௌஹீத் ஜமாத்துக்குன்னு அனுப்புறோம். போயிட்டு வரும்போது ரெண்டு லட்ச ரூபா வசூல், ஒரு இருபத்தாயிரம் ரூபாய் நீங்க வச்சுக்கிறீங்கன்னு தர்றாங்க. எடுக்க கூடாது, எடுக்கிற ஹராம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்க அப்பா வீட்டுல இருந்தா நீங்க உட்கார்ந்து தருவானப்ப, நீ போன காரியத்துக்காக தான் தரப்பட்டிருக்கிறது, அதெல்லாம் கேட்கணும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை சொல்றாங்க. சொல்லிவிட்டு என்ன செய்யறாங்க? வல்லதி நப்சி பியதிஹி லா யஅகுது அஹதும் மின்ஹு ஷையா, இது மாதிரி அவனுக்கு என்று பொது காரியத்தில் ஈடுபடும் பொழுது அவனுக்கு என்று கொடுக்கிற காசு இருக்க அதை எவனாவது எடுப்பானையானால் இல்லா ஜாபிஹி யௌமல் கியாமா, கியாமத்து நாளில் அதை தலையில் சுமந்தவனாக வருவான். நீ வந்து திருடுன மாதிரி மோசடி செஞ்சு எப்படி தூக்கிட்டு வருவியோ அந்த மாதிரி உனக்கு தான் விரும்பி தந்தார்கள். நீ நேத்து தந்தாங்களா, இன்னைக்கு தந்தானா, வீட்டுல உட்கார்ந்து தந்தானா? அப்ப நீ உன்னை அந்த அதிகாரி இவரை அறிமுகப்படுத்திக்கிட்டா நல்லதுங்கிறதுக்கு உனக்கு தந்திருக்கிறான், வாங்கிறாத. இப்படித்தான் லஞ்சத்தின் வாசல் திறக்கப்படும். அதே மாதிரி தான் நீங்க நினைச்சுக்கிறேன்னு, கல்யாணம் பண்ணும்போது வரதட்சணை கொடுக்குறா இல்ல, வரதட்சணைக்கு என்ன செய்யறாங்க? நாங்க கேட்கல, அவ்வளவுதான் தந்தாங்க. ஏன் நேற்று தர வேண்டியதானே? ரசூல்லா கேட்கிற மாதிரி நான் கேட்கிறேன், ரசூலுல்லாஹி கேட்கிற மாதிரியே இந்த பொண்ணு பேசுற பேச்சு நடக்காம தந்தானா? போன மாசம் தந்தானா? அதுக்கு முந்தின மாசம் தந்தானா? இந்த பொண்ணு இப்ப வேணான்னு சொல்லிவிட்டு தருவானா? எதுக்கு தர்றான்? இது அன்பளிப்பா தர்றதா? இப்படி ஒரு காரணம் சில பேர் நாங்க கேட்க அவ்வளவுதான் தந்தாங்க அப்படிதான் அவரும் சொன்னாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட அந்த ஆளை அப்படித்தான் சொன்னாரு, களவாங்கள திருடல, அவங்க தான் கொடுத்தாங்க. அவங்களா கொடுத்தாலும் எதுக்கு தர்றாங்கன்னு தெரியுது நல்லா. அவங்களா தந்தாலும் இது வாங்கல, இந்த கொடுக்கலன்னா வீட்டுல குடும்பப்படுத்துவாங்க, மாமியா குடும்பம் நடக்கும், நம்ம பிள்ளை ஒழுங்கா வாழ விட மாட்டாங்க, கொடுத்தா தான் அதுக்கு சேஃப்டின்னு தான் தர்றான். அப்ப நீ வந்து இல்ல தராத, தராமலே சேஃப்டியா வாழும் பார்த்துட்டு பின்னாடி வந்து கொடு, ஒரு வருஷம் கழிச்சு கொடுவோம் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிருப்பியா நீ?
அப்ப வந்து அதான் சாக்குன்னு வாங்கிக்கிறீங்களே, பச்சையா தெரியுது இதுதான் டௌரி தான். வேற டௌரின்னு சொன்னா வாங்க மாட்டேன்னு வேற பேரை சொல்லுவாங்க. இப்ப லஞ்சத்தை வந்து அன்பளிப்புன்னு சொல்லி கொடுக்குற மாதிரி அதே மாதிரி ஒரு பேரை மாத்திக்கிட்டு கொடுக்குறாங்களே தவிர இந்த வரதட்சணையை மறைமுகமா தந்தாங்க வாங்கணுங்கிறீங்களே, அதுக்கெல்லாம் இதுல பதில் இருக்கு. இது சஹீஹுல் புகாரியில இந்த சம்பவம் பல இடங்கள்ல, அதாவது சுமந்து கொண்டு வருவானா, ஒரு ஒட்டகத்தை எனக்கு தந்தான்னு வாங்கிட்டு வந்தா அதை தோல்ல தூக்கிட்டு வருவ, ஒரு ஆட்டை வாங்கிட்டு வந்தா அதை தோல்ல தூக்கிட்டு வருவ அப்படி சொல்லிட்டு சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இவ்வளவு சொல்லல, இவ்வளவு கோவம் பாருங்க ஒரு வார்த்தைக்காக வேண்டி, இது எனக்கு தந்தது இது பொது காசுன்னு சொன்னதுக்காக வேண்டி ரசூல் அவ்வளவு சொல்லிவிட்டு ரெண்டு கையை தூக்குறாங்க. அல்லாஹும்ம யா அல்லாஹ், நான் சொல்லிவிட்டேன், நாளைக்கு இந்த ஆளுக்கு வந்துகிட்டு எனக்கு தந்தேன்னு சொன்னா நான் பொறுப்பு இல்லைன்ட்டாங்க. அந்த இடத்துல கையை தூக்கி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹும்ம, அவங்களோட அக்குள் எங்களுக்கு தெரியுது, அக்குள் தெரிகிற அளவு கையை தூக்கி அல்லாஹும்ம ஹல் பல்லகுத்து, யா அல்லாஹ் நான் சொல்லிவிட்டேனா, இவர்களுக்கு நான் சொல்லிவிட்டேனான்னு ரெண்டு கையை இப்படி தூக்கிட்டு சொல்றாங்க. அப்ப ஒரு சின்ன மேட்டரா நீங்க நினைக்கிறீங்க, அதுக்கு எவ்வளவு ஆத்திரம் இருந்தா சொல்லுவாங்க. இது வந்து ஏன் அப்படி செய்யறேன்னு சாதாரண சொல்லிட்டு போற விஷயத்த இது வந்து வந்து டேஞ்சரான மனப்பக்குவம். இது ஒரு காரியத்துக்கு தான் அது தரப்படுதுன்னு தெரியுது, அவன் சொல்றான் அதுக்கு தரலங்கிறான். இதெல்லாம் இன்னைக்கு லஞ்சம் வாங்குறான் அம்புட்டு பேருக்கு இந்த நம்ம நம்மளே ஒரு அதிகாரி உட்காந்துருப்போம். நீங்க காரியம் நீங்க நீங்க சும்மா வச்சுக்கிறீங்க, லஞ்சம் இல்ல சும்மா வச்சுக்கிறீங்க. ஆமா, தூக்கி மூஞ்சில கடை என்னடா சும்மா வச்சுக்கிறது? நீ இந்த சீட்டை நான் இல்லாட்டி தருவியா? என்ன சும்மா வச்சுக்கிறது? நான் மாமனா மச்சானா உனக்கு? நீ என்ன எனக்கு சும்மா தர கேட்கணும். ஒரு மூமினா இருந்தால் இதுக்கு பயப்படணுமா? நான் சீட்ல ஒரு அதிகாரியா இருப்பீங்க, ஒரு ரேஷன் கார்டு கொடுக்குற அதிகாரியா இருப்பீங்க, கையெழுத்து போட வேண்டியிருக்கும். கையெழுத்து போட ஐம்பது ரூபா கவர்ல வைப்பான். அதுக்கு சம்பளம் வாங்கிறீங்களா? இதே வாங்குற அன்பளிப்பு இல்லை, அன்பளிப்பா வச்சுக்கிறீங்க. உனக்கு என்னடா அன்பு, எனக்கு அன்பு இருக்கு, மோளை கட்டிருக்கிறியா? உன் மோளை நான் கட்டிருக்கிறேன், என்ன அன்புங்கிற? நீ யாரு நான் யாரு? இந்த காரியத்துக்காக தான் நீ தர்ற, இதுக்கு நான் அரசாங்கம் சம்பளம் வாங்கிடுறேன், தூக்கிட்டு போடாடணும். அதான் ஒரு மூமின் செய்யணும். அதுக்கு தான் அந்த மாதிரிலாம் ஊழல் லஞ்சம் வரக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி கோவப்பட்டு தொற்றாதே, எடுத்துறாதே, தூக்கிட்டு வருவேன். அதுவும் நிக்கல, இவருக்கு எனக்கு சம்பந்தம் இல்லை, அங்க டிக்ளேர் பண்ணிட்டாங்க. அல்லாஹும்ம யா அல்லாஹ், நான் சொல்லிவிட்டேன், எனக்கு சம்பந்தம் இல்லை. பொது காரியத்தை ஈடுபடக்கூடியவர்கள் ரொம்ப கேர்ஃபுல்லா கணக்கு வைத்திருக்க வேண்டும். அதோட தொட்டு பாத்திரக்கூடாது. நமக்கு தந்தது இது, எனக்கு தந்தது, இதெல்லாம் அந்த விளையாட்டை வச்சுக்க கூடாது. உனக்கு தந்தாலும் அது வந்து பொதுவாகத்தான் சேர்க்க வேண்டும் என்பதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அதே மாதிரி பிறர் நலத்துல உள்ள ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டா, எத்தனை பேருங்க அடுத்த ஆள் கஷ்டப்படுறாங்க, நூறு இருநூறு கொடுத்துடுறாங்க. இந்த கொடுத்து புட்டு சொல்லி காட்டாம பாருங்க, அது கொடுக்காம இருந்திருக்கலாம். அவன் அப்படி நொறுங்கி போயிருவான். ஒரு வாங்கினவருக்கான இவன்ட்ட வாங்காம இருந்திருக்கலாம் போல இருக்க, இதை வந்து சொல்லி நம்ம பேரை டேமேஜ் பண்றானே. ஒரு மனிதனை கொடுக்கற சொல்லி காட்டணுமா? சொல்லி நீ கொடுக்க கொடுக்காம இருப்பது ஒன்னா சொல்லி காட்டணும் மார்க்கத்துல. ஏன் தெரியுமா? எவனெல்லாம் சொல்லி காட்டினானோ அவன் கொடுக்கலன்னு அர்த்தம் அல்லாஹ்வுடைய கணக்குல. நீ மறுமைக்கு தானே கொடுத்த, சவாபுக்கு தானே கொடுத்த, கொடுத்துட்டு சொல்லி காட்டி விட்டால் ஒரு சவாபு அல்லாஹ்விடத்தில் கிடையாது.
அல்லாஹ் Quran ல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இதை எப்படி சொல்றான்? ரெண்டு இருநூத்தி அறுபத்தி நாலு அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கையாளர்களே, லா துப்திலு சதகாத்திக்கும், உங்களுடைய சதக்காக்களை உங்களுடைய தர்மங்களை வீணாக்கி விடாதீர்கள். பில் மன்னி, சொல்லி காட்டுவதன் மூலமாக வீணாக்கி விடாதீர்கள். சொல்லி காட்டினா வீணுங்கிறான். கொல் அதா, தொல்லை கொடுப்பதன் மூலமாக சில பேர் சொல்லி காட்டுவான், சில பேர் வாங்குறவனை தொல்லைப்படுத்தி கொடுப்பான். வாங்குறவன் என்ன செய்யறது? அவனை மட்டப்படுத்தி கேவலப்படுத்தி தூக்கி எறிகிற எடுத்துவிட. இது வந்து இது அழிஞ்சு போயிடும். அதாவது தொல்லைப்படுத்தவும் கூடாது, சொல்லி காட்டவும் கூடாது. ஒரு தர்மம் செய்யக்கூடியவர்கள் தங்கள் தர்மத்தை பாதுகாக்க நினைத்தார்களே ஆனால், ஆகிரத்தில் அப்படியே சேமித்து வைத்து பெற்றுக்கொள்ள ஆசைப்பட்டார்களே ஆனால், ஒரு கட்டத்திலையும் நான் அவனுக்கு அதை செஞ்சு கொடுத்தேன், நான் தான் வாங்கி கொடுத்தேன், நான் தான் சைக்கிள் வாங்கி கொடுத்தேன், நான் தான் அந்த சட்டம் போட்டுக்கிறேன், நான் வாங்கி கொடுத்தேன், அதை வச்சுக்கிறத செய்யாது. யாரு கொடுத்தாலும் சரி சொல்லி காட்டுற வேலை இருக்கவே கூடாது. எவ்வளவு பெரிய ரிலேஷனை கொடுத்தாலும் சரி, எதிரி கொடுத்தாலும் சரி, யாரு கொடுத்தாலும் சரி, சின்னது கொடுத்தாலும் சரி, பெருசு கொடுத்தாலும் சரி, அல்லாஹ் நாடி நன்மை நாடி செய்யணும். அதே மாதிரி வந்து ரெண்டு இருநூத்தி அறுபத்தி ரெண்டு அல்லாஹ் சொல்றான், அல்லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும் ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையிலே யார் தங்கள் பொருள்களை செலவழித்து சும்மலா யுத்பியூன மா அன்ஃபகு மன்னன் வலா அதன், தாங்கள் செலவழித்ததுக்கு பிறகு சொல்லி காட்டுதலையோ அல்லது தொல்லைப்படுத்தலையோ தொடரவில்லையோ, லஹும் அஜ்ருஹும் இன்த ரப்பிஹிம், அவர்களுக்குத்தான் அவர்களுடைய கூலி அல்லாஹ்விடத்தில் இருக்கிறது. கொடுத்து விட்டு யார் சொல்லி காட்டலையோ அல்லது வாங்கினவனை தொந்தரவுபடுத்தலையோ தொல்லைப்படுத்தலையோ, ஒரு உதவியை செஞ்சு விட்டு அவனை கசக்கி வேலை வாங்கி கொடுவாங்க. நூறு ரூபாய் கொடுத்து விட்டு, டே அந்த வாங்கி போட, இதை வாங்கி போட, நீ தர்மம் வேலைக்கு வாங்கினா வேலை விஷயம் வேற, நீ அன்பளிப்பா கொடுத்து விட்டு தர்மம் செய்யற, தர்மம் கொடுத்து விட்டு அவனுக்கு தொல்லை கொடுக்கறது. அவனை வந்து சில சில பேர்லாம் என்ன செய்வாங்கன்னா, சில சேட்டை பண்ண சொல்லி அவனை வந்து ஏதாவது சில ரெண்டு தோப்பு கண்ணம் போடுறான், எட்டுனா தர்றேன், அது குனிஞ்ச அந்த கல்ல இருந்தா நூறு ரூபா தர்றேன், இப்படி இதெல்லாம் வந்து இது இந்த இதுல இது பண்ணுவாங்க, காலேஜ்ல யூடிசிங் பண்ணுவாங்க இல்ல, என்னது இது ரேக்கிங், அந்த மாதிரியான காரியங்களை செய்ய சொல்லி பணம் கொடுக்குறவங்க எல்லாம் இருக்கிறான் சமுதாயத்துல. அதெல்லாம் தொல்லைப்படுத்துறது. அப்படி எல்லாம் கொடுக்க கூடாது என்று ரசூல் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அபூதாவுதுல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன Hadhees அபூதாவுதுல மூவாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி அஞ்சாவது Hadhees இடம்பெற்றிருக்கிறது. மூன்று பேரிடத்துல அல்லாஹ் மறுமை நாளில் பேசவே மாட்டான். சில பேசுறது பெரிய பாக்கியம், மூணு பேர் பேச மாட்டான். அதுல ஒரு ஆள் யாருன்னு கேட்டா சொல்லி காட்டினவன். அல்ல அந்த கொடுத்ததை சொல்லி காட்டினா பாருங்க, கொடுத்ததை போய் சொல்லி காட்டுறீங்கடா, உனக்கு நான் கொடுத்ததை சொல்லி காட்டுறேன் என்ன ஆகுறது? அல்ல கப்பனா இல்லையா? உனக்கு நான் தந்திருக்கிறேன் அதையெல்லாம் சொல்லி காட்டுறான் எத்தனை புத்தகம் எழுதுன்னு, நீ வந்து அற்பமா இருநூறு ரூபாய் சொல்லி காட்டி இருக்கிறியா என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை விரும்புறது கிடையாது. இந்த மாதிரியான காரியங்கள்ல இருந்து லஞ்சம் வாங்கக்கூடாது, சொல்லி காட்டக்கூடாது, கெட்ட பேச்சு பேசக்கூடாது, பொய் சாட்சி சொல்லக்கூடாது. அது மாதிரி அமானிதத்தை நிறைவேற்றணும். அமானித மோசடிங்கிறது ரொம்ப சர்வசாதாரணம் நம்ம கிட்ட போச்சு. நம்பி முனாஃபிக்குடைய அடையாளம், முனாஃபிக்கு மூன்று அடையாளம் இருக்கிறது. அதுல ஒண்ணு இதை மீன காண, நம்புனா மோசடி செய்வான், நம்பி கொண்டு வச்சிருப்போம் இல்லையன்றான். அப்ப இதெல்லாம் பிற நலத்தை பாதிக்கிற விஷயங்கள்ல உள்ளது. இவற்றை எல்லாம் நம்ம என்ன செய்யணும்? தவிர்த்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் பிறர் நலம் நாடுவதில் ஒரு சுருக்கமாக சொன்ன சில செய்திகள். இது போக வேற சில செய்திகளை இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்க்கறதுக்கு முன்னாடி.